அனைவருக்கும் வணக்கம். டெய்லி ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டோட ஷெட்யூல் டூ. ஸோ என்னென்ன லெசன்ஸ் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லெசன் பார்த்திங்கன்னா நவீனத்தை நோக்கி, லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து இந்த லெசன் வந்து இருக்கும். ஸோ நம்ம கொஷின் பேங்க் புக்கில் இரநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பக்கம் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி ஏழு மணி ஏழு மணின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இருந்தாலும் ஆறு மணிக்கு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். இரண்டாவது லெசன் பார்த்திங்கன்னா நீதித்துறை. இந்த லெசன் பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டு குடிமியல் புத்தகத்தில் வந்து இருக்குது. நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கம். ஸோ டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வந்து நடக்கும், அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி. மூன்றாவது லெசன் பார்த்திங்கன்னா ஆட்சித்துறை. இது பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல் புத்தகம், அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பக்கம். டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழ செவ்வாய்க்கிழமை வந்து நடக்கும், அதாவது இருபத்தி மூணாம் தேதி. அடுத்து நான்காவது லெசன் பார்த்திங்கன்னா நீர்க்கோளம். நைன்த்து புவியியல் புக்கில் வந்து இந்த லெசன் வந்து இருக்கும். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது பக்கம். புதன்கிழமை வந்து தேர்வு இருபத்தி நான்காம் தேதி. ஐந்தாவது லெசன் பார்த்திங்கன்னா பேரியல் பொருளாதாரம். பன்னிரெண்டாம் வகுப்பு பொருளாதார புத்தகத்தில் வந்து இந்த லெசன் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதாவது பக்கம். ஸோ இந்த லெசன் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து இன்னும் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. வீடியோ வந்து இந்த வாரம் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். டெஸ்ட்டுக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ பெண்டிங் லெசன் பார்த்திங்கன்னா ஒரு பத்து லெசன் வரைக்கும் இருக்குது. அது வந்து ஷெட்யூலில் நம்ம கொடுக்கும்போது அப்பப்போ நம்ம வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி. ஆறாவது லெசன் இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி. எயித்து ஸ்டாண்டர்டில் ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து இந்த லெசன் வந்து இருக்குது. நம்ம கொஷின் பேங்க் புக்கில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பக்கம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து டெஸ்ட்டு வந்து நடக்கும் இருபத்தி ஆறாம் தேதி. ஸோ சனிக்கிழமை எப்போவுமே வந்து டெஸ்ட் வந்து இருக்காது. சனிக்கிழமை வந்து நீங்கள் வந்து ஏதாவது பெண்டிங் லெசன்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு எழுதுகிறவங்க வந்து அந்த மார்க்கு வரமாட்டேன்து, சம் அந்த சப்மிட் பட்டன் வந்து ஒர்க் ஆக மாட்டேன்து அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர், இப்போ குரோமு, யூசி ப்ரௌசர், இந்த மாதிரி ப்ரௌசரில் இருக்கக்கூடிய செட்டிங்கில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த ஆப்ஷன்ஸ் வந்து வரும். டெஸ்ட் எழுதுகிற மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது எல்லா பட் அந்த மார்க் வந்து பார்க்குறாங்க, சப்மிட் பட்டன் எல்லாமே ஒர்க் ஆகுது. ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசரில் தான் செட்டிங்கில் தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். அதை சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். அல்லது ப்ரௌசர் வந்து சேஞ்ச் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வரும். Thank you.